ஹாய் பீபஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு சொன்னால் வந்து எங்களோட விவசாயம் வெள்ளாமை வந்து அறுவடை செய்கிற நாள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு லைவாக காட்ட போகிறேன் பாருங்கள். இப்படி நான் எங்களோட வெள்ளாமை இன்றைக்கி தான் அறுவடை செய்கிறாங்க. இருங்க உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட வெள்ளாமை நெல் விவசாயம் செஞ்சு நாங்கள் இன்றைக்கி தான் அறுவடை செய்கிறோம். இதில் லாபம் வந்தாலும் நட்டம் வந்தாலும் எங்களோட தான். விவசாயம் பொறுத்தளவில் லாபமோ நஷ்டமோ விவசாயம் செஞ்சு தான் ஆகணும். இந்த பாருங்க, எங்கள் அப்பா வந்து சைடில் இருக்க நெல்லெல்லாம் வெட்டி வயலுக்குள்ளே போடுறாரு பாருங்க. அம்மம்மா இங்கே வெள்ளாமை இன்னைக்கு அறுவடை செய்கிறதால இன்றைக்கி ஒரு பூசையை போடுவோம் கோயிலில் வயலுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பூசை ஒன்று செய்கிறோம். இதை பாருங்க.